பிரபல ஹிந்தி நடிகர் சஜீப் அலி கானை மர்ம நபர் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை பத்ராவில் பிரபல ஹிந்தி நடிகர் சஜீப் அலி கான் மற்றும் நடிகை kareena kapoor தம்பதி வசித்து வருகின்றனர். நேற்றிரவு சஜீப் அலி கான் தனது குடும்பத்தினருடன் தூங்கிக் கொண்டிருந்த வேளை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் அவரது வீட்டில் திருடுவதற்காக மர்ம நபர் உள்ளே புகுந்துள்ளார். இதை பார்த்த நடிகர் சஜீப் அலி கானை அந்த நபர் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். உடனடியாக அவரை மீட்ட குடும்பத்தினர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மும்பை குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சஜீப் அலிகானின் உடலில் ஆறு இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் இரண்டு இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.